ஜோதிடத்துல ஒவ்வொரு மாதமுமே நிகழக்கூடிய கிரகத்தோட பயிற்சி அப்படிங்கிறது மனிதர்களோட வாழ்க்கையில பெரிய தாக்கத்தை எல்லாமே ஏற்படுத்துது. அந்த வகையில இப்போ 2025ஆம் ஆண்டுல நவம்பர் மாதம் பிறக்க போகுது. இந்த மாதத்துல பல முக்கிய கிரகத்தோட பயிற்சி நடக்க போகுதுங்க. குறிப்பா இந்த மாதத்துல நீதிமான அறியப்படக்கூடிய சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறது ஒரு முக்கிய நிகழ்வா பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாம சூரியன், சுக்கிரன் மற்றும் புதன் இவங்களோட சேர்ந்து குருவுமே, அதாவது இந்த முக்கிய கிரகங்கள் எல்லாமே அதோட நிலைகள்ல சில மாற்றத்தை நிகழ்வு செய்ய போகுது. இந்த மாற்றம் எல்லா ராசிக்குமே ஏதாவது ஒரு பலனை கொடுக்கும். அதுவும் ஒரு சில ராசிக்கு நல்ல ஒரு ஏற்றமான பலனும் இருக்கு. ஒரு சில ராசிகள்லாம் ரொம்பவுமே கவனமா இருக்கணும். இந்த கிரக பயிற்சி நடக்கக்கூடிய இந்த நவம்பர் மாதம் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் ஏற்பட போகுது? இந்த கிரகநிலை மாற்றம் உங்களோட வாழ்க்கையில ஏதாவது தாக்கத்தை ஏற்படுத்துமா, இல்ல நல்ல விஷயத்தை கொடுக்குது அப்படிங்கிறத நாம இப்ப இந்த பதிவுல பார்த்து தெரிஞ்சுக்க போறோம். இந்த பதிவு ரிஷபராசி அன்பர்கள் நீங்க பயன்பெறும் வகையில் இருக்கும். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ரிஷபராசி அன்பர்கள் எல்லா வகையிலுமே முன்னேற்றம் பெற நீங்க வெள்ளிக்கிழமையில மகாலட்சுமி தாயாரை தொடர்ந்து வழிபட்டு வருவதன் மூலம் நன்மைகளையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் பெற முடியும். உங்களுக்கு மகாலட்சுமி தாயார் பிடிக்கும் அப்படின்னா ஓம் கம் மகாலட்சுமி தாயை போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காம 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. அன்னையின் அருளால் எல்லாமே உங்களோட வாழ்க்கையில நல்லதா நடக்கும். அதே போல உங்களோட சொந்த ஜாதகத்தை எளிய முறையில கணிச்சுக்க விரும்பினா டிஸ்கிரிப்ஷன்ல பாருங்க, ஜோதிட நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி உங்களோட ஜாதகத்தை நீங்க எளிய முறையில கணிச்சுக்கலாம். ஏன்னா இப்போ மாதம் மாதம் நடக்கக்கூடிய நிகழ்வை வச்சு நம்ம நடக்கக்கூடிய விஷயத்தை முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிறோம் இல்லையா? அதுபோல உங்களோட வாழ்க்கையில என்னெல்லாம் நடக்கும், எதுல தாக்கம் ஏற்படும், அந்த தாக்கம் ஏற்படாமல் இருக்க நீங்க என்ன செய்யணும், இது பத்தின முழுமையான விஷயத்தை நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா எல்லா வகையிலுமே நன்மைகளை நீங்க பெற முடியும் இல்லையா? அதுக்கு தாங்க உங்களோட சொந்த ஜாதக கணிப்பு முக்கியமா தேவைப்படுது. ஃபோன் பண்ணுங்க, ஜாதக கணிப்பு தெரிஞ்சுக்கோங்க. எல்லா வகையிலுமே நீங்க நல்ல முன்னேற்றம் பெற இந்த ஒரு வாய்ப்பை தவறாம யூஸ் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு மாதமும் நடக்கக்கூடிய கிரகத்தின் பயிற்சி ஒவ்வொரு ராசிக்குமே ஏற்றத்தையும் தாக்கத்தையும் சில மாற்றத்தையும் கொடுக்கும். அந்த வகையில ரிஷபராசி அன்பர்கள் உங்களுக்கு இந்த மாதம் ஏற்பட்டிருக்கக்கூடிய கிரக நிலை அமைப்பால என்னென்ன நடக்கும் அப்படிங்கிறத வாங்க இப்ப நம்ம பார்க்கலாம். இந்த மாதம் ரிஷபராசி அன்பர்களுக்கு ஓரளவுக்கு பாருங்க கலவையான பலன்கள் கிடைக்குது. ஓரளவுக்கு நல்ல ஒரு பலமான முடிவுகளும் அமையும். இதுக்கு முன்னாடி கடந்த காலத்துல பாருங்க நிறைய பிரச்சனை ஏற்பட்டிருக்கும். நீங்க நல்லது செய்ய போனா கூட அந்த நல்லதுல இருந்து சில பிரச்சனைகள் உருவாயிருக்கும். என்னடா நமக்கு இப்படி ஒரு நிலைமை அப்படின்னு துவண்டு போய் இருந்திருப்பீங்க. ஆனா அந்த ஒரு விஷயம் இப்ப மாறப்போகுது. நீங்க எந்த அளவுக்கு முயற்சி செய்றீங்களோ அந்த அளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்க பெற முடியும். தொழில் வியாபாரத்தை விரிவு செய்ய கண்ணும் கருத்துமா கவனமா செயல்பட்டா நன்மைகளை நீங்க பெரும்பாலும் பெற முடியும். இந்த மாசம் 16ஆம் தேதி வரைக்குமே சூரியனோட பெயர்ச்சி உங்க ராசியில உங்களுக்கு பாருங்க 6வது வீட்டுல ஏற்பட போகுது. இப்படி இருந்தா அது பலவீனமான நிலையை குறிக்கும். இத்தகைய சூழ்நிலை வரும் பொழுது நீங்க ரொம்பவுமே கவனமா இருக்கணும். ஆனா சூரிய பகவான் இருக்கக்கூடிய அமைப்பு உங்களுக்கு கலவையான பலனை தான் கொடுக்க போகுது.
பெரிய அளவுல பாதிப்பு எதுவும் வராது. ஆனா கவனமா செயல்பட்டா பாதிப்பு வராம நீங்க உங்களை பாதுகாக்க முடியும். 16ஆம் தேதிக்கு அப்புறம் சூரிய பகவான் வந்துட்டு 7வது வீட்டுல விருச்சிக ராசிக்கு மாறி போறாரு. இதுவுமே சூரியன் இருக்கக்கூடிய நிலை உங்களுக்கு சாதகமான சூழலை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த சமயத்துல, அதாவது 16ஆம் தேதிக்கு அப்புறம் நீங்க செய்யற ஒவ்வொரு விஷயத்திலுமே நல்ல ஒரு முன்னேற்றத்தை பெறுவீங்க. சிறப்பான வாழ்க்கை தரம் உயரும். குடும்பத்துல இருந்த சண்டை சச்சரவுகள் நீங்கும். மனஸ்தாபங்கள் முக்கியமா நீங்கும். ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து அனுசரித்து போவதன் மூலம் நன்மைகளை நீங்க பெருமளவு பெறலாம். செவ்வாய் பகவானோட பயிற்சி இந்த மாதம் முழுவதுமே உங்களோட 7வது வீட்டுல சொந்த ராசியிலேயே இருக்க போகுது. 7வது வீட்டுல செவ்வாய் பயிற்சி செய்வது அது கொஞ்சம் நல்லதா கருதப்படாது. ஆனா சொந்த ராசியில இருக்கிறதுனால குரு பகவானோட செல்வாக்கு செவ்வாய்க்கு, அதாவது குரு பகவானுக்கு கீழே தான் செவ்வாய் பகவானின் தாக்கம் ஏற்படும். அதனாலதான் உங்களுக்கு கலவையான பலன்கள் வருது. நன்மை நடக்கக்கூடிய இடத்துலையும் குரு பகவான் இருக்கிறாரு. செவ்வாயின் ஆதிக்கம் இருக்கிறதுனால தான் இந்த எல்லாமே கலந்து நடக்கும், கவனமா இருங்க அப்படின்னு சொல்றோம். கலவையான முடிவுகள் இந்த மாதம் உருவாகும். 23ஆம் தேதி வரைக்கும் 7வது வீட்டுல புதன் பயிற்சி பலவீனமா இருக்குது. 23ஆம் தேதிக்கு பிறகு புதனால அனுகூலமான பலன்களை நீங்க தாராளமா எதிர்பார்க்கலாம். எல்லா வகையிலுமே முன்னேற்றம் தான். நீங்க நினைச்ச விஷயத்தை சரியா செய்யக்கூடிய அமைப்பு இந்த மாத இறுதியில கட்டாயம் நீங்க பெறுவீங்க. துணிச்சலா செய்யுங்க, கவனமா செய்யுங்க, எல்லாமே நல்லதுதான். குரு 3ஆம் வீட்டுல பயிற்சி செய்யும் பொழுது உங்களுக்கு நல்ல நல்ல வாய்ப்புகள் வரும். வரக்கூடிய வாய்ப்புகளை சரியா நீங்க பயன்படுத்திக்கிட்டா நன்மைகளை பெரும்பாலும் எதிர்பார்க்கலாம். குரு 3ஆம் வீட்டுல பயிற்சி செய்யும் பொழுது நீங்க இதுக்கு முன்னாடி செய்ய முடியல அப்படின்னு விட்ட வேலையை கூட இப்ப சிறப்பா செஞ்சு காட்டுவீங்க. உங்களோட வேலையை பார்த்து எல்லாருமே ஆச்சரியப்படுவாங்க. நீங்க உயர்ந்த நிலைக்கு செல்வீங்க. சில சமயத்துல குரு பகவானுமே உங்களுக்கு நல்ல அமைப்பு கொடுப்பாரு. அதே சமயம் 2ஆம் தேதியிலேருந்து 26ஆம் தேதி வரைக்குமே சுக்கிரன் உங்களோட ராசிக்கு 6ஆம் வீட்டிலேயே நீடிச்சிருப்பாரு. இதனால சுக்கிர பகவானால உங்களுக்கு சாதகமான பலன்களை நீங்க எல்லா வகையிலுமே எதிர்பார்க்கலாம். சுக்கிரன் தான் உங்க ராசி அதிபதியா இருக்கிறாரு. சுக்கிரனுக்கு அதிபதி மகாலட்சுமி தாயார் அப்படிங்கிறதுனால தான் உங்களை மகாலட்சுமி தாயாரை தினம்தோறும் வழிபடுங்க அப்படின்னு சொல்றோம். உங்களோட வீட்டு பூஜை அறையில கூட தீபம் ஏற்றி நீங்க தினம்தோறும் மகாலட்சுமி தாயாரை மனமாற வழிபட்டுட்டு அன்றைய தினத்தை தொடங்குவதன் மூலம் நன்மைகளையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் நீங்க பெற முடியும். ஏன்னா உங்களோட ராசி அதிபதி ராசி கடவுள் கட்டாயம் உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். மனமாற பிரார்த்தனை செஞ்சுட்டு வேலையை தொடங்குங்க. அந்த வேலையில ஏற்படுற பிரச்சனை, தொல்லை, விவகாரம் இது எல்லாமே உங்களை விட்டு நீங்கும். நல்ல ஒரு முன்னேற்றத்தை பெறுவீங்க. சொல்லப்போனால் துணிச்சலா நீங்க எந்த ஒரு விஷயத்தையும் செய்வீங்க. அன்னையின் அருள் பரிபூர்ணமா உங்களுக்கு கிடைக்கும். ராகு பகவானோட பயிற்சி 10ஆம் வீட்டுல கும்ப ராசியில இருக்கிறதுனால நீங்க பின்தங்கி இருந்த நிலை நல்ல ஒரு முன்னேற்றத்துக்கு வரும். சாதகமான பலன்களை நீங்க இந்த சமயம் எதிர்பார்க்கலாம். கேது பகவானோட பயிற்சியுமே 4ஆம் வீட்டுல சிம்ம ராசியில இருக்குது இந்த மாசம். கேது பலவீனமான பலன்களை தான் தருவாரு. கவனமா முன்னெச்சரிக்கை செயல்பட்டா முன்னேற்றத்தை நீங்க பெறலாம். உங்களோட வழியில பெரும்பாலான கிரகங்கள் பலவீனமான பலன்களையும் கலவையான பலன்களையும் தரக்கூடிய வகையில தான் அமைஞ்சிருக்கு.
இது போன்ற சூழ்நிலையில ரிஷபராசிக்காரங்க கவனமா, முன்னெச்சரிக்கையா, ஜாக்கிரதையா எந்த ஒரு விஷயத்தையும் செய்யணும். ஆனா சுக்கிரன், குரு பகவான் இந்த ரெண்டு கிரகத்தோட அமைப்புமே ரொம்பவுமே முன்னேற்றம் தரக்கூடிய அமைப்புல இருக்கு. அதனால எவ்வளவு பிரச்சனை வந்தாலுமே அதை முறியடிக்கக்கூடிய துணிச்சல் இருக்கும். தைரியமா செயல்படுங்க, நன்மைகளை பெறுவீங்க. இந்த மாதம் ஏற்படக்கூடிய பிரச்சனை உங்களை விட்டு தீரணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க கோவில்ல அன்னதானம் செய்யறது நல்லது. உங்களால முடிஞ்ச அளவுக்கு செய்யுங்க. ஒருத்தருக்கோ ரெண்டு பேருக்கோ ரொம்ப பசியில் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு நீங்க உணவு வாங்கி கொடுப்பதன் மூலம் நன்மைகளை பெற முடியும். அதே போல சிறுமிகளுக்கு இனிப்புகளை வாங்கி கொடுங்க. இதுவுமே சிறப்பான ஆசீர்வாதத்தை உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். பெரியவங்க கிட்ட எந்த ஒரு சண்டையும் செய்யாம அனுசரிச்சு போறது நல்லது. பெரியவங்களோட ஆசி உங்களோட வாழ்க்கையில சிறப்பான முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கிறதுனால நன்மைகளை பெரும்பாலும் நீங்க இந்த மாதம் பெற வீட்டில் இருக்கிற பெரியவங்க, அது மட்டும் நீங்க யார்ட்டாவது பேசுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்கக்கிட்டையுமே கொஞ்சம் கனிவா எந்த ஒரு வாக்குவாதமும் செய்யாம நடந்துக்கிறது நல்லது. ரிஷபராசிக்காரங்க பெரும்பாலும் நன்மைகளை பெறக்கூடிய யோகமும் இருக்கு. அதனால வரக்கூடிய வாய்ப்புகளை நீங்க சரியா பயன்படுத்திக்கிட்டா நன்மைகளை பெறலாம். சண்டை சச்சரவுகள், வீண் விவாதம், வாக்குவாதம் இதை செய்யாம இருக்கிறது ரொம்பவுமே நல்லது. வரக்கூடிய வாய்ப்புகளை சரியா பயன்படுத்திக்கிட்டா நீங்க சிறப்பான முன்னேற்றத்தை பெறலாம். இந்த மாதம் ஏற்பட்டிருக்கக்கூடிய கிரகநிலை அப்படிங்கிறது ஒவ்வொரு ராசிக்குமே ஒவ்வொரு வித தாக்கத்தை கொடுக்குது. இந்த மாதம் சுக்கிரன் பயிற்சி, சனி வக்ர பயிற்சி, சூரியன் புதன் இந்த கிரகத்தோட பயிற்சி இது எல்லாமே நடக்க இருக்கு. கிரகங்களோட மாற்றம், கிரகங்களோட சஞ்சாரம் 12 ராசிக்குமே தாக்கத்தை கொடுக்கும். இப்ப பார்த்தது எல்லாமே ரிஷபராசி அன்பர்களுக்கு ஏற்படக்கூடிய தாக்கம். கவனமா முன்னெச்சரிக்கை செயல்பட்டால் நன்மைகளை நீங்க பெரும்பாலும் பெறலாம். இந்த மாதத்தை ரிஷபராசியை சேர்ந்தவங்க பல்வேறு விதமான நல்ல மாற்றத்தையுமே எதிர்பார்க்கலாம். துணிச்சலா செய்யுங்க, கவனமா செய்யுங்க, நல்ல மாற்றங்கள் உங்களோட வாழ்க்கையில இப்ப ஏற்படும். உங்களோட திறமையை வெளிப்படுத்தி நல்ல வாய்ப்புகளை பெறக்கூடிய யோகம் உண்டாகும். ஆபத்தான முதலீடு இல்லைன்னா ஆபத்தான வேலைகள்ல ஈடுபடுறதை மட்டும் தவிர்த்தா பெரும்பாலும் நல்லது. தொழில் வியாபாரத்துல புதிய வாய்ப்புகளுமே கிடைக்கும். வரக்கூடிய வாய்ப்புகளை நீங்க சரியா பயன்படுத்திக்கிட்டா நல்லது. அதே போல காதல் விவகாரத்துல ரொம்பவுமே கவனமா இருக்கணும். உங்களோட நிதி நிலைமையும் சரி, உங்களோட தேவைகளையும் சரி நிறைவேற்றி வைத்து கொள்ளக்கூடிய அளவிற்கு பொருளாதாரம் நல்லபடியா இருக்கும். ஆனா பின்னடைவு ஏற்படக்கூடிய சூழலும் இருக்கிறதுனால மூன்றாம் நபரின் ஒரு ஆலோசனையா இருந்தாலும் சரி, மூன்றாம் நபரை தொழில் விஷயத்துல ஈடுபடுத்துறதா இருந்தாலும் சரி, கவனமா இருங்க. நீங்களா கொஞ்சம் யோசிச்சு சிந்திச்சு செய்யற எல்லாத்துலயுமே நன்மையை பெறலாம். பேராசைக்கு மட்டும் இந்த மாதம் நீங்க இடம் கொடுக்கவே கூடாது. கவனமா செயல்படணும். ஏன்னா ஒரு சில கிரக அமைப்பு உங்களுக்கு தாக்கத்தை கொடுக்குது, ஒரு சில கிரக அமைப்பு மாற்றத்தை கொடுக்குது. அதனால பேராசைக்கு இடம் கொடுக்காமல் நீங்க நீதி நேர்மைக்கு கட்டுப்பட்டு செயல்பட்டா இந்த மாதம் எல்லா வகையிலுமே நன்மைகளை பெறலாம். சிறப்பான முன்னேற்றத்தையுமே நீங்க உருவாக்கிக்கலாம்.
செலவுகளை பொறுத்த வரைக்கும் கவனமாக செய்யணும். வரவு செலவுகளில் நீங்கள் முன்கூட்டியோ திட்டமிட்டு செயல்படுத்தினா பெரும்பாலும் எந்த ஒரு பின்னடைவும் பண விஷயத்தில் ஏற்படாமல் நீங்கள் உங்களை பாதுகாப்பாக வச்சுக்க முடியும். செலவு செய்யும்போது எது தேவை எது தேவையில்லை அப்படிங்கிறத அறிந்து செயல்படுறது நல்லது. பெரும்பாலும் வரக்கூடிய வாய்ப்புகளில் எது சரி எது தப்பு அப்படிங்கிறத நல்லா அறிந்து செயல்பட்டால் நன்மைகளை ரிஷபராசி அன்பர்கள் இந்த மாதம் பெற முடியும். உங்களுக்கு வேண்டாம், இது செஞ்சால் தப்பு அப்படின்னு தோணால் அந்த விஷயத்தை செய்யாதீங்க. மனசுக்கு கட்டுப்பட்டு நீங்கள் வாழ்வதன் மூலம் நன்மைகளை இந்த மாதம் பெரும்பாலும் பெற முடியும். என்ன ரிஷபராசி அன்பர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களுடைய நண்பர்கள், குடும்ப உறுப்பினர்கள் ரிஷபராசியாக இருந்தால் அவங்களுக்குமே இந்த பதிவை ஷேர் பண்ணுங்க. நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பாருங்க. தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேயர்களே.